Veera serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மாறன் வந்து வீராவோட அண்ணனோட தவசத்துக்காக எல்லாத்தையும் முன்ன நின்று எடுத்து பண்ணுறதெல்லாம் பார்த்து கண்மணி ரொம்ப டென்ஷன் ஆவாங்க. மாறன் வந்து அந்த எச்சியலெல்லாம் எடுக்கும்போது வந்துட்டு வீராவும் அவங்க அம்மாவும் வந்துட்டு நீங்கள் எடுக்க வேண்டாம் நான் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க போய் எடுத்துட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்த்து கண்மணி அவங்க அம்மாவை தனியாக கூட்டிகிட்டு போயிட்டு பயங்கரமாக வந்து கோவப்படுறாங்க. நீ என்ன நினச்சிட்டு இருக்க, நம்ம அண்ணனோட சாவுக்கு காரணமே வந்து அவன்தான், அவன் இதெல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கான், ஏன் இதெல்லாம் நாம பண்ண மாட்டோமா, நீயும் என்னமோ அவன் கூட வந்து சேர்ந்து அவனுக்கு சப்போர்ட்டா வந்து பண்ணிட்டு இருக்க அப்படின்னு வந்து கோவப்படுறாங்க. உடனே அவங்க அம்மா வந்துட்டு இங்க பாரு கண்மணி, சும்மா பழசையே பேசிட்டு இருக்காத, நடந்தது ஒரு ஆக்சிடென்ட், அதை மறந்துடு, அவரை நம்ம வீட்டோட மருமகனா வந்து நீ பார்க்கணும், தயவு செஞ்சு இந்த மாதிரி உன்னோட வன்மத்தெல்லாம் வந்து தூக்கி போடு அப்படின்னு வந்து சொல்லிட்டு போறாங்க. இதனால கண்மணி வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க. இன்னொரு பக்கம் ராமச்சந்திரன் நடந்ததெல்லாம் நினச்சி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வள்ளி வந்து போய் பேசுகிறாங்க, ஏன் இந்த மாதிரிலாம் வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, என்ன இருந்தாலும் அந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு பெரிய இழப்பு தானே அப்படின்னு சொல்லும்போது, அந்த வீட்டோட பொண்ணுங்க ரெண்டு பேரும் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் நல்லா வாழணும் அப்படின்னு சொல்ல, அப்போது ராமச்சந்திரன் வந்து கண்மணியும் ராகவனை பற்றி மட்டும்தான் பேசுகிறாங்க. அப்போது வள்ளி வந்துட்டு அப்போது வீரா மாறனை பற்றி உனக்கு கவலை இல்லையா அப்படின்னு கேட்கும்போது ராமச்சந்திரன் வந்து இப்போ கூட எனக்கு வீரா மாறனை ஏற்றுக்கிட்டது சுத்தமாக பிடிக்கல, அவள் நாளைக்கே எனக்கு மாற வேண்டாம் அப்படின்னு அவள் இங்கேருந்து போனாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான், அவள் வேற ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டாலும் சரி இல்லைனாலும் சரி, அவள் வந்து வீரா வந்து மாறனை ஏற்றுக்கிட்டு வாழ்றதுல எனக்கு சுத்தமாக இஷ்டம் கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஒருவேளை வீரா உண்மையாகவே அந்த மாறனை வந்து ஏற்றுக்கிட்டு சந்தோஷமாக வாழ்ந்தா நல்லது தான், ஆனால் நமக்காக வந்து நடிச்சுக்கிட்டு ஊர் உலகத்துக்காக வாழ்ந்தா அது ரொம்ப என்னால் வந்து அதெல்லாம் வந்து ஏற்றுக்கவே முடியாது அப்படின்னு சொல்ல வள்ளி வந்து ராமச்சந்திரன் வந்து சமாதானப்படுத்திட்டு போகிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க ரெண்டு பேருமே கண்டிப்பாக சந்தோஷமாக வாழ்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு மாறனுக்கு வந்து தையல் போட்ட இடத்துல டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு தையல் எல்லாம் பிரிச்சிடுவாங்க. ராகவன் வந்து கண்மணியை கூட்டிகிட்டு வந்து கடைக்கு வந்து போயிருப்பாங்க. வள்ளி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா தையல் எல்லாம் பிரிச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு மாறன்கிட்ட வந்து வீராவை கடைக்கு கூட்டிகிட்டு போக சொல்லி சொல்கிறாங்க. ராகவன் வந்து கண்மணியை கடைக்கு கூட்டிகிட்டு போனதுக்கப்புறமா அங்கே கேஷ் கவுண்டரில் உட்கார சொல்லி கண்மணியை உட்கார சொல்லி சொல்கிறாங்க. கண்மணி ரொம்ப கெத்தாக சந்தோஷமாக வந்து அந்த கேஷ் கவுண்டரில் உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.